அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி நவம்பர் 15, 2025. இன்றைய விற்பனை பதிவில் 3 நாட்டுக்குட்டை சினைப்பசுக்கள் ஒரு எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக காளை சேர்க்கும் பருவத்தில் இருக்கக்கூடிய செந்தாரை நிற 2.5 அடி உயரம் கொண்ட குட்டை கிடேரி இவை எல்லாமே வந்து மொத்தமாக இந்த விற்பனை பதிவில் வரும். ஒவ்வொன்றினுடைய விளக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து தனித்தனியாக முழு விளக்கமாக இந்த வீடியோ பதிவில் வரும். தொடர்ந்து முழுவதும் வீடியோ முழுவதுமாக பாருங்கள். அதில் வந்து முதலாவதாக நம்ம பார்க்க இருப்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, சரியாக 3 அடி உயரம், தற்போது 2 பல் தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சுத்தமான சந்தன பிள்ளை அல்லது வெளிர் செவலை நிறத்தில் உள்ள ஒரு அழகான சிறிய கொம்பு அமைப்பு, நல்ல முகலட்சணம், நல்ல உடல் அங்கலட்சணம் கொண்ட சுழி சுத்தமான ஒரு வளர்ப்புக்கேற்ற நாட்டுக்குட்டை பசு. தற்போது இது வந்து பார்த்திங்கன்னா 8 மாத சினை நடப்பில் உள்ளது. சினையும் உறுதி செய்யப்பட்டது. இதனுடைய முக்கிய சிறப்பம்சம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி சுழின்னு சொல்லுவோம். ஒரு ஐஸ்வர்யமான சுழி, தாடையினுடைய இரு பக்கங்களிலுமே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஐஸ்வர்யமான ஒரு லக்ஷ்மி சுழியும் அமைப்பும் கொண்ட தலையீற்று 2 பல் 8 மாத சினை நடப்பில் உள்ள 3 அடி உயர அழகிய சந்தன பிள்ளை நிற குட்டை பசு. கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நல்ல அம்சமான சிறிய கொம்பு அமைப்பு கொண்ட அழகான பசு இது. இரண்டாவது பதிவாக நம்ம பார்க்க இருப்பது சுத்தமான செவலை நிறத்தில் நல்ல கொம்பு அழகு, நல்ல முக லட்சணம், உடல் அங்க லட்சணம், நீளமான வால் அமைப்புடன் கூடிய இரண்டாம் மீத்து தற்போது 6 பல் தரத்தில் இருக்கக்கூடிய மடிக்கூச்சம் இல்லாத புதிதாக ஒரு நாட்டு பசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக இந்த பசுவை தேர்ந்தெடுக்கக்கூடிய வகையில் வந்த முதல் நாளே இனிமையாக பழகக்கூடிய ஒரு நல்ல பசு இது. சிறிதளவும் மடிக்கூச்சம் கிடையாது. 4 காம்புகளுமே சீரான தெளிவான அளவில் உள்ள நல்ல சுரப்பில் உள்ள காம்புகள் தான். தற்போது இந்த பசு வந்து 3 மாதங்கள் சினை நிறைவடைந்து 4ஆம் மாதம் சினை நடப்பில் இருக்குது. இது மருத்துவர் மூலம் உறுதியும் செய்யப்பட்டது. நல்ல நீளமான வால் அமைப்பு. குணத்தில் இது வந்து மிகவும் தரமான பசு. யாருக்கும் நம்பிக்கையுடன் கொடுக்கக்கூடிய ஒரு உத்தரவாதத்துடன் நம்ம கொடுக்குறோம். சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்றிலும் தலா ஒரு ஒரு சுழிகள் மட்டுமே. அந்த விவரங்கள் இப்போது காட்டுகிறோம். ஆக தவறான எந்த விதமான ஒரு சுழிகளும் இல்லாத நல்ல செவலை நிற இரண்டாம் ஈத்து 4 மாத சினை நடப்பில் உள்ள ஒரு நல்ல குணமான முகலட்சணமான இரண்டாம் ஈத்து பசு இது. அடுத்ததாக வெறும் 2 அடி 10 அங்குலம் மட்டுமே உயரம் கொண்ட, அதாவது 34 இன்ச்சு மட்டுமே உயரம் கொண்ட, தற்போது 4 பல் தரத்தில் இருக்கக்கூடிய 5 மாதங்கள் சினை நிறைவடைந்த சினையும் உறுதி செய்யப்பட்ட ஒரு அழகான கருக்காய் மயிலை நிற ஒரு குட்டை பசு இது. சிறிதளவு மடிக்கூச்சம் கிடையாது. 4 காம்புகளுக்குமே நல்ல சுரப்பில் உள்ள சீரான அளவில் உள்ள காம்புகள் தான்.
இந்த பசுவையும் பொறுத்த வரைக்கும் புதிதாக ஒரு நாட்டு பசு, குட்டை பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க, சிறிய இட வசதி, பெரிதளவிலான மேய்ச்சல் தீவன வசதிகள் இல்லாதவங்க தாராளமாக இந்த குட்டை பசுவை தேர்ந்தெடுக்கலாம். இந்த பசுவிலும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இதனுடைய கண்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கண்கள்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு கண்கள். சுழியை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு இதில் வந்து ஒரு ஒரு சுழிகள் மட்டுமே, தவறான சுழிகள் எதுவுமே இந்த அழகான கற்காய் மயிலை நல்ல திமிழ் அமைப்புள்ள முகலட்சணமான சிறிய கொம்புள்ள குட்டை பசுவில் எந்த தவறான சுழிகள் எதுவுமே இல்லை. நல்ல கை வளர்ப்புக்கேற்ற அருமையான குட்டை பசு. இடுப்பளவுக்கும் உயரம் குறைவான ஒரு குட்டை பசு இது. நான்காவது பதிவாக அடுத்து நம்ம பார்க்க இருப்பது சுத்தமான செந்தாரை நிறம் அப்படிமோ. செந்தாரை நிறம் அப்படின்னா மூக்கு, கால் குழம்புகள், உறுப்பு, ஆசனவாய், வால்முடி, கொம்பு, காது உள்மடல் என எல்லா புறங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான வெள்ளை நிறமாக இருக்கும். மாட்டினுடைய உடல் பகுதியிலும் எந்த இடத்துலையும் சின்ன பேட்ச் கூட எதுவுமே இருக்காது. அப்படி சுத்தமான செந்தாரை நிறத்தில் இப்போ பதிவிலேயே நீங்கள் பார்க்கறதுலே இருப்பதிலேயே உயரம் குறைவான ஒரு குட்டை பசு இது. இதனுடைய உயரம் வெறும் 2.5 அடி உயரம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக காளை அல்லது ஊசி சேர்க்கும் பருவத்தில் நல்ல கர்ப்பப்பை வளர்ச்சியும் அடைந்து அதையும் உறுதி செய்திருக்கிறோம் மருத்துவர் மூலமாக. உடனடியாக நீங்கள் காளை அல்லது ஊசி சேர்க்கலாம். ஒரு நல்ல குட்டை பசு. நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு தலா ஒரு சுழிகள் மட்டுமே ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கயிறு மற்றும் நடைப்பழக்கம்னு பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. இருப்பதிலேயே மிகவும் உயரம் குறைவான குட்டை பசு இது. வெறும் 2.5 அடி உயரம், அதாவது 30 இன்ச்சு மட்டுமே உயரம் தான். இந்த பதிவில் 4, அதாவது அதில் வந்து 3 சினை குட்டை பசுக்கள், ஒரு சினைப்பருவ குட்டை கிடேரி, இதெல்லாமே மொத்தமாக இந்த பதிவில் போட்டிருக்கிறோம். இதில் எந்த ஒன்று உங்களுக்கு பிடித்திருந்தாலும் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தொடர்ந்து பாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் இயன்றவரை வழக்கம் போல் வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். உடனடியாக வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.